Hello friends, இன்றைக்கி நம்ம இன்ஸ்டண்ட்டாக செய்யக்கூடிய தக்காளி ஊறுகாய் தாங்க ரெடி பண்ண போகிறோம். ஒரு மாதம் ஆனாலும் கொஞ்சம் கூட கெட்டு போகவே போகாது. நம்ம முப்பதே நிமிஷத்தில் அரை கிலோ அளவுக்கு ஊறுகாய் சூப்பராக ரெடி பண்ணலாம். இது இட்லி, தோசை, சப்பாத்தி கூடலாம் வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். அடுத்து பார்த்திங்கன்னா சாதத்தோட நம்ம மிக்ஸ் பண்ணியும் சாப்பிடலாம். தயிர் சாதம், வெரைட்டி ரைஸ் கூடலாம் வச்சு சாப்பிட்றதுக்கு சூப்பரான காம்பினேஷனுங்க. வாங்க இப்போ நம்ம தக தக தக்காளி ஊறுகாய் எப்படி ரெடி பண்ணுறோம் அப்படின்றத பார்க்கலாம். இந்த வீடியோவில் நிறைய tips அண்ட் ட்ரிக்ஸ் எல்லாம் இருக்குது. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். தக்காளி ஊறுகாய் செய்கிறதுக்கு ஒரு முக்கால் கிலோ அளவுக்கு தக்காளி எடுத்துருக்குறேங்க. நல்லா பழுத்த தக்காளி தான் எடுத்துருக்கிறேன். இந்த மாதிரி நாட்டு தக்காளியாகவும் இருக்கலாம், இல்லை பெங்களூர் தக்காளியாகவும் இருக்கலாம். இந்த மாதிரி மேல் பாகத்தை கட் பண்ணிவிட்டு நம்ம நீல வாக்கில் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். ஒரு முக்கால் கிலோ அளவுக்கு நம்ம தக்காளி எடுத்தோன்னா அரை கிலோ அளவுக்கு நமக்கு ஊறுகாய் கிடைக்குங்க. இந்த மாதிரி நம்ம நீல வாக்கில் கட் பண்ணி எடுத்து வச்சுட்டேன். இப்போ நம்ம மெஷரிங் கப்பில் நம்ம இதை அளந்துக்கலாம். மெஷரிங் கப் எடுத்துகிட்டு நான் ஒரு மிக்ஸி ஜார் எடுத்துக்கிறேன். மிக்ஸி ஜாரில் நம்ம அளந்துக்கலாம். ரொம்ப ஃபாஸ்ட்டாக செஞ்சு முடிச்சிடலாங்க. டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். இது ஒரு கப் அளவு, இது ரெண்டாவது கப் அளவு, இது மூணாவது கப் அளவு அளந்துட்டேன். இது நாலாவது கப் அளவு அளந்துட்டேங்க. நாலு கப் அளவுக்கு நம்ம தக்காளி சேர்த்துருக்குறோம். ஒரு சின்ன எலுமிச்சப்பழ சைஸ் அளவுக்கு புளி எடுத்துருக்குறேங்க. அதில் இருக்கிற காம்பெல்லாம் எடுத்துடுங்க. எடுத்துட்டு அதுக்கப்புறம் போட்டுக்கோங்க. ஒரு பத்து பல் அளவுக்கு பூண்டு சேர்த்துக்கலாம். நம்ம ஃபஸ்ட்டு நம்ம அதை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். தண்ணியெல்லாம் ஊற்றக்கூடாதுங்க, அப்படியே தான் அரைக்கணும். கொஞ்சம் குறை குறைன்னு தான் அரைக்கணும், ரொம்ப நைஸாக அரைக்கக்கூடாது. இந்த மாதிரி அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சுங்க. அடுத்து பார்த்திங்கன்னா இதில் நம்ம வந்து மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். தனி மிளகாத்தூள் எடுத்துருக்கிறேன். மெஷரிங் கப்பில் அரை கப் அளவுக்கு வரும். ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கல் உப்பு சேர்த்துக்கிறேன். கல் உப்பு சேர்த்துட்டு அப்படியே நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். கொஞ்சம் திரு திருந்தாங்க அரைச்சி எடுக்கணும், ரொம்ப ஃபைனலாக அரைக்கக்கூடாது. இப்போ பாருங்கள், காமிக்கிறேன் பாருங்கள். இந்த மாதிரி லைட்டாக திரு திருன்னு அரைச்சி எடுத்துக்கோங்க, ரொம்ப நைஸாக இருக்கக்கூடாது. இந்த மாதிரி திரு திருன்னு அரைக்கும் போது ஊறுகாய் நல்லா வெந்து வரும்போது டேஸ்ட்டு ரொம்பவே சூப்பராக இருக்கும். அடுத்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடுகு, ஒரு பேன் எடுத்துகிட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடுகு, ஒரு கால் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துக்கலாம். வெந்தயம் சேர்த்துட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். அடுப்பு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு வெந்தயம்லாம் நிறம் மாறாமல் வறுத்து எடுத்துக்கோங்க. வெந்தயம்லாம் நிறம் மாறிடுச்சுன்னா கசப்பு டேஸ்ட்டு கொடுக்கும். நல்லா ஓரளவுக்கு நல்லா பார்த்து பக்குவமாக வறுத்து எடுத்துக்கோங்க. நல்லா வறுபட்டுருச்சு. இப்போ நான் ஒரு பிளேட்டில் மாற்றிக்கிறேன். இது ஆறுனதுக்கப்புறம் நம்ம ஃபைன் பவுடராக அரைக்கணும்.
அடுப்பில் ஒரு பேன் எடுத்து வச்சுட்டு நல்லா கொஞ்சம் கனமான வாணலியை எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு மெஷரிங் கப்பில் முக்கால் கப் அளவுக்கு நல்லெண்ணெய், இது வந்து நூற்றி எழுபத்தஞ்சி எம்எல் அளவுக்கு வரும். எண்ணெய் நல்லா சூடு வந்ததுக்கப்புறம் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கடுகு. கடுகு நல்லா பொரியட்டும். கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு உளுந்தம்பருப்பு, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம். எல்லாமே அடுப்பை நல்லா லோ ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா வறுத்துக்கோங்க. நம்ம கடுகு உளுந்தம்பருப்பு எந்த அளவுக்கு நிதானமாக வறுக்கிறோமோ அந்த அளவுக்கு வாசனை நல்லாயிருக்கும். நல்லெண்ணெயில் நல்லெண்ணெயில் நம்ம ஊறுகாய் செய்யும்போது கெட்டு போகாமலும் இருக்குங்க. நமக்கு காரமும் நல்லா கரெக்டாக பேலன்ஸ்டாக இருக்கும். இந்த மாதிரி கடுகு உளுந்தம்பருப்பு நல்லா பொரிஞ்சிருச்சு. ஒரு பத்து பல் பூண்டு இடித்து எடுத்துருக்கிறேன். இது ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இடித்த பூண்டு சேர்த்துக்கிறேங்க. பூண்டு சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். அடுப்பு நல்லா லோ ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். பூண்டில் இருக்கக்கூடிய பச்சை வாசனை போகணும். அந்த மாதிரி நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நல்லாவே பூண்டு நல்லா பொரிஞ்சிருச்சு பாருங்கள். இப்போ வந்து ஒரு அஞ்சு வரமிளகா ரெண்டாக கிள்ளி சேர்த்துக்கிறேன். மிளகாயும் நல்லா வறுபடட்டும். அடுத்து ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். சாரி, ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை போட்டுக்கோங்க. கருவேப்பிலையும் நல்லா பொரிஞ்சிருச்சு. பொரிஞ்சதுக்கப்புறம் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். கால் டீஸ்பூன் இல்லைன்னா அரை டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். பெருங்காயத்தூள் சேர்க்கும்போது வாசனை சூப்பராக இருக்கும். பெருங்காயத்தூளும் நல்லாவே எண்ணெயில் நல்லா பொரியட்டும். அடுப்பு நல்லா நிதானமான தீயிலே வச்சுக்கோங்க. அடுத்து நம்ம அரைச்சி வச்ச தக்காளி பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு தக்காளி அரைச்ச தக்காளி சேர்த்துக்கோங்க. இல்லைன்னா கையில் மேலே தெளிக்கும். லோ ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா கலந்துக்கலாம். தக்காளி வேகிற வரைக்கும் தாங்க மேலே தெளிக்கும். நல்லா வெந்ததுக்கப்புறம் நம்ம கையில் தெளிக்காது. அதனால் அடுப்பை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த மாதிரி நல்லா நமக்கு எண்ணெய் பிரிஞ்சு பிரிஞ்சு வரணும். அந்தளவுக்கு நல்லா வதக்கிக்கோங்க. கைவிடாமல் கலந்துக்கோங்க. கிட்டத்தட்ட எனக்கு இந்த ஊறுகாய் செய்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா முப்பது நிமிஷம் ஆனதுங்க. முப்பது நிமிஷத்தில் நமக்கு இந்த இன்ஸ்டன்ட் தக்காளி ஊறுகாய் சூப்பராக ரெடி ஆகிடும். ஓரளவுக்கு பாதி அளவுக்கு நல்லாவே வெந்து வந்துருச்சு. அது வெந்துட்டு இருக்கட்டும். அதுக்கெல்லாம் நம்ம கடுகு வெந்தயம் வந்து நம்ம பவுடர் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். நல்லா தண்ணி இல்லாத மிக்ஸி ஜார் எடுத்துகிட்டு நல்லா ஃபைன் பவுடராக அரைச்சி எடுத்துக்கோங்க. பாதி அளவுக்கு நல்லா வெந்து எண்ணெய் பிரிகிற ஸ்டேஜில் கடுகு வெந்தய பொடி சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அடுப்பு நல்லா மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு கலந்துக்கோங்க. அப்போ தான் நமக்கு இந்த தக்காளி ஊறுகாய் நிறம் மாறாமல் இருக்கும். ஹை ஃப்ளேமில் வைக்கும்போது மிளகாத்தூளோட நிறம் மாறி தக்காளி ஊறுகாவும் நிறம் மாற ஆரம்பிக்கும். அதனால் அடுப்பை நல்லா மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு கைவிடாமல் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நமக்கு அல்வா மாதிரி நல்லா சுருண்டு வரணுங்க. அந்த மாதிரி ஸ்டேஜ் வரைக்கும் நம்ம கலந்து விடணும்.
உப்பு காரம்லாம் ரொம்பவே கரெக்டாக இருக்குது. தக்காளியோட புளிப்புத்தன்மைக்கு தகுந்த மாதிரி காரமும் உப்பும் நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். எனக்கு வந்து இந்த அளவு ரொம்பவே பர்ஃபெக்டாக கரெக்டாக இருக்குங்க. இந்த மாதிரி நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சு. நல்லா அல்வா மாதிரி சுருண்டு வர ஆரம்பிச்சிருச்சு பாருங்கள். நமக்கு தக்காளி நல்லாவே வெந்துருச்சு. இந்த மாதிரி நம்ம போட்ட பூண்டெல்லாம் லைட்டாக மேலே தெரியுது பார்த்தீங்களா? இந்த மாதிரி தெரியும் போது நம்மளோட தக்காளி ஊறுகாய் அட்டகாசமாக ரெடி ஆகிடுச்சு. தக்காளியும் நல்லாவே வெந்து வந்துருச்சு. இது நம்ம இட்லி, தோசை, சப்பாத்தி கூடலாம் வச்சு சாப்பிடலாம். நம்ம lunch பாக்ஸு போகும்போது இல்லை லைட்டாக கொஞ்சம் ஊறுகாய் போட்டு நல்லா சூடான சாதம் மிக்ஸ் பண்ணி நம்ம சாப்பிடும்போது இன்னமும் சூப்பராக இருக்கும். நமக்கு அட்டகாசமாக ஊறுகாய் சூப்பராக ரெடி ஆகிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இதை நல்லா ஆற வச்சுட்டு அதுக்கப்புறம் ஒரு நல்ல கண்டெய்னரில் போட்டு மூடி வச்சுக்கோங்க.
அப்படியே வச்சிடலாம். நம்ம போட்டிருக்கக்கூடிய எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வெளியே வரட்டும்.
இதில் தேவைன்னா நீங்கள் வெல்லம் சேர்த்துக்கோங்க. நான் வெல்லம் சேர்க்கலை. நான் லைட்டான காரமான ஊறுகாய் இருந்தால் எனக்கு நல்லாயிருக்கும் அப்படிங்கிறதுனால நான் வெல்லம் சேர்த்துக்கலை. உங்களுக்கு வெல்லம் வே இனிப்பு டேஸ்ட் உங்களுக்கு லைட்டாக வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெல்லம் சேர்த்துக்கோங்க. வெல்லம் சேர்க்கும் போது லைட்டாக சின்னதாக ஒரு இனிப்பு டேஸ்ட்டு கிடைக்கும். அதுவுமே ரொம்பவே நல்லாயிருக்கும். எனக்கு கொஞ்சம் காரமான ஊறுகாயாக இருக்கட்டும் அப்படிங்கிறதுனால நான் வெல்லம்லாம் சேர்த்துக்கலங்க. நமக்கு சூப்பராக அட்டகாசமாக ஊறுகாய் ரெடி ஆகிடுச்சு. நல்லா ஆறுனதுக்கு அப்புறம் நல்லா தண்ணி இல்லாத பாக்ஸில் போட்டுக்கோங்க. இப்படி போட்டுட்டு மேலே எண்ணெய் நல்லா சூடு பண்ணி மேலே ஊற்றிட்டிங்கன்னா கொஞ்சம் கூட நமக்கு ஊறுகாய் கெட்டு போகவே போகாது. நல்லா ஒன்றுலேருந்து ஒன்றரை மாதம் வரைக்கும் நம்ம வச்சு சாப்பிடலாம். நம்ம அதே பேன்லேயே நம்ம கொஞ்சம் சாதம் போட்டு நான் மிக்ஸ் பண்ணிக்கிறேன். நல்லா உப்பு காரம்லாம் ரொம்பவே கரெக்டாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். என்னோடய ரெசிபி பிடிச்சதுன்னா மறக்காமல் ஒரே ஒரு லைக் மட்டும் கொடுங்க. இந்த மாதிரி நல்ல ஒரு சின்னதாக ஒரு காரசாரமான நல்ல ஒரு கடுகு வெந்தய ஃப்ளேவரோட நமக்கு பார்த்திங்கன்னா தக்காளி ஊறுகாய் அட்டகாசமாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். உங்களோட கமெண்ட்டை பதிவு பண்ணுங்கள். மறக்காமல் என்னோடய Vigha Samayal சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.